Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியலில் muthu சொன்னபடி meena தொழில் அதிபராக மாறுவதற்கு ஒரு அஸ்திவாரம் கிடைத்திருக்கிறது. இந்த சந்தோஷத்தை கொண்டாடும் விதமாக ரவியுடன் சேர்ந்து பிரியாணி பண்ணி வீட்டில் இருப்பவர்களுக்கு ட்ரீட் கொடுத்து விடுகிறார். ஆனால் vijaya மற்றும் மனோஜ் விரதம் என்பதால் அவர்களால் மட்டும் சாப்பிட முடியாமல் போய்விட்டது. இதில் எவ்வளவு தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் பிரியாணி வாசனை வந்ததும் முதல் ஆளாக போயிட்டு ரோகிணி வயிறார சாப்பிட்டு விட்டார். அடுத்ததாக பிரவுன் மணி நேரடியாக வித்யா வீட்டிற்கு வருகிறார். ஆனால் நான் மாட்டியிருந்தால் தேவையில்லாத பிரச்சனை ஆகிவிடும் என்பதால் நான் meena கண்ணில் சிக்காமல் தப்பித்து விட்டேன். ஆனாலும் இனி வார வாரம் என்னுடைய கடைக்கு வந்துதான் கறி வாங்குவேன் என்று சொல்லிட்டு போயிருக்கிறார். நானே போய் யாரிடமும் உண்மையை சொல்ல மாட்டேன். அதே நேரத்தில் நான் மாட்டிக்கொண்டால் எனக்கு தெரிந்த எல்லா உண்மையையும் சொல்லிவிட்டு நான் தப்பித்து விடுவேன் என்று பிரவுன் மணி சொல்லிவிட்டு போய்விடுகிறார். இதனால் பயந்து போன ரோகிணி என்ன பண்ணுவது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறார். அந்த நேரத்தில் கிரிஷ் போன் பண்ணி கடற்கரைக்கு கூட்டிட்டு போக சொல்லி வற்புறுத்துகிறார். ரோகிணியும் நான் வருகிறேன், இப்பொழுது வேலையாக இருக்கிறேன், அப்புறமா கூட்டிட்டு போகிறேன் என்று சொல்லி சமாதானப்படுத்தி விடுகிறார். அடுத்ததாக muthu மற்றும் meena இருவரும் சந்தோஷத்துடன் வெளியே போய்க் கொண்டிருக்கிறார்கள். மீனாவுக்கு சர்ப்ரைஸாக தொழில் அதிபர் என்று விசிட்டிங் கார்டை அடுத்து கொடுக்கிறார். இதை உனக்கு தெரிந்தவர்களுக்கும் எனக்கு தெரிந்தவர்களுக்கும் நாம் கொடுப்போம். அதன் மூலம் தொடர்ந்து நமக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும். அந்த வகையில் நம் குடும்பத்தில் பெண் தொழிலதிபராக நீ முதலில் வெற்றி பெற வேண்டும் என்று சந்தோஷமாக பேசிக்கொண்டு வருகிறார்கள். என்னதான் தற்போது வரை ரோகிணி யாரிடமும் மாட்டாமல் இருந்தாலும் இப்பொழுது ரோகிணிக்கு செக் வைக்கும் விதமாக ஐந்து விஷயங்களில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு பக்கம் மலேசியா மாமா என்று பொய் சொல்லிக் கொண்டு திரியும் பிரவுன்மணி, இன்னொரு பக்கம் அண்ணாமலை வேலை பார்க்கும் ஸ்கூலில் கிரிஷ் படிக்கிறார். அடுத்ததாக சிட்டி மற்றும் பிஏ சேர்ந்து ரோகிணியின் ரகசியங்களை தெரிந்து கொண்டு அதன் மூலம் பிளாக்மெயில் பண்ணுகிறார்கள். அடுத்ததாக வித்யா முத்துவின் போனை செருப்பு தைக்கும் தாத்தா பாட்டியிடம் விட்டு போயிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கிரிஷ் பாட்டியை கண்டுபிடிக்கும் விதமாக muthu முயற்சி எடுக்கப் போகிறார். இப்படி ஐந்து விஷயங்களில் ரோகிணி மாட்டிக்கொண்டு இருப்பதால் ஒவ்வொரு விஷயங்களாக வெளிவரப் போகிறது. அந்த வகையில் முதலில் muthu கைக்கு கிடைக்கப் போகும் அவருடைய தொலைந்து போன போன், அதன் மூலம் யார் எங்கே போட்டுட்டு போனா எப்படி வந்துச்சு என்ற விஷயங்களை கண்டுபிடிக்கப் போகிறார்கள். முத்துவின் போனில் இருந்து சத்யாவின் வீடியோவை ரோகிணி மொபைலுக்குத்தான் அனுப்பி வைத்திருந்தார். அந்த வகையில் ரோகிணி ஏன் அந்த வீடியோவை எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிடணும், எப்படி இந்த விஷயம் நடந்தது என்று ஒவ்வொரு ரகசியத்தையும் முதலில் கண்டுபிடிக்கும் விதமாக muthu அவருடைய ஆட்டத்தை ஆடப்போகிறார். இனி யார் நினைச்சாலும் ரோகிணி மாட்டிக்கொள்வதை யாராலும் தடுக்க முடியாது.